வணக்கம், நான் உங்கள் மு அறவொளி. What next என்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக கேரியர் கைடன்ஸ் சீரீஸ் வீடியோக்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாக்டர் ஆஃப் ஃபார்மசி. இதை வந்து ஷார்ட்டாக ஃபார்ம் டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாக்டர் ஆஃப் ஃபார்மசி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு நீட்டு தேவை கிடையாது. இதை வந்து ஃபார்ம் டி அப்படின்னு சொன்னோம். ஏற்கனவே மேடம் டி ஃபார்ம்னு ஒன்று பார்த்தோம். அது டி ஃபார்ம்ங்கிறது டிப்ளமா இன் ஃபார்மசி, ஃபார்ம் டிங்கிறது டாக்டர் ஆஃப் ஃபார்மசி. குழப்பிக்காதீங்க. டி ஃபார்ம்ங்கிறது டிப்ளமா இன் ஃபார்மசி, ஃபார்ம் டிங்கிறது டாக்டர் ஆஃப் ஃபார்மசி. இது அப்ராடில் ரொம்ப ஃபேமஸான கோர்ஸ். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 2018 தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதோட டியூரேஷன் வந்து 6 இயர்ஸ். இந்த டாக்டர் ஆஃப் ஃபார்மசி படிக்கணும்னா நீங்கள் +2ல் சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்துருக்கணும். அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்டு பயாலஜி எடுத்தால் தான் இந்த டாக்டர் ஆஃப் ஃபார்மசிங்கிற கோர்ஸுக்கு நீங்கள் போக முடியும். இதோட ரெண்டு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இதை முடிச்சுட்டு பிஹெச்டிக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, உங்கள் பேருக்கு முன்னாடி டாக்டருங்கிற பட்டத்தை போட்டுக்க முடியும். அதாவது MBBS பண்ணாமல், BDS பண்ணாமல், நீட் எழுதாமல் உங்கள் பேருக்கு முன்னாடி மருத்துவத்துறையில் டாக்டர் பட்டம் போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய படிப்பு என்னது? Doctor of pharmacy. Doctor of pharmacy முடிச்சிங்கன்னா நீங்கள் எங்கெங்கெல்லாம் வேலைக்கு போகலாம்னா, pharmaceutical industry, health care sector, research institutions, academia and government ஏஜென்சிஸில் நீங்கள் வேலைக்கு போக முடியும். இந்த டாக்டர் ஆஃப் ஃபார்மசிங்கிறது என்னென்னா, இந்த டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்கு இடையில ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பை ஃபில் பண்ணுறவங்க தான் டாக்டர் ஆஃப் ஃபார்மசி. டாக்டர் மருந்து எழுதிடுவார். அது எந்த டோஸில் கொடுக்கணும், எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் மானிட்டர் பண்ணுறது, ஃபாலோ பண்ணுறது, ஃபீட்பேக் கொடுக்குறது, இது எல்லாமே வந்து doctor of pharmacy. They assess, monitor and manage drug therapies, especially for patients with complex medical needs. இந்த டாக்டர் ஆஃப் ஃபார்மசியில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி ஃபார்மில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் படிப்பீங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் ஃபார்மசி, கம்யூனிட்டி ஃபார்மசி அப்படிங்கிற இந்த இதில் கொடுத்துருக்க அத்தனை சப்ஜெக்ட்ஸையும் நீங்கள் படிப்பீங்க. இப்போ B pharm, bachelor of pharmacy முடிச்சுட்டு ஒருத்தர் டாக்டர் ஆஃப் ஃபார்மசி பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஜஸ்ட்டு 3 இயர்ஸ் மட்டும் படித்தாவே போதும். பி ஃபார்மில் ஒரு 3 இயர்ஸு, டாக்டர் ஆஃப் ஃபார்மசியில் ஒரு 3 years. So total 6 years course. So doctor of pharmacy முடிச்சுட்டு உங்களோட கேரியர் எங்கே போகும்னா, ரிசர்ச் சயின்டிஸ்ட்டாக போவீங்க, regulatory affairs manager, quality assurance manager, medical writer, clinical pharmacist. So இந்த மாதிரி துறைகளில் உங்களோட வேலைவாய்ப்புகள் இருக்கும். மேலும் இந்த டாக்டர் ஆஃப் ஃபார்மசி பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.